ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கார்டனிங் vlog தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் பறிக்க போகிறோம். பாருங்கள், ரோஸ்லாம் பூத்துருக்கு. வாங்க வெண்டைக்காய் பறிக்கலாம். பாருங்கள், இதான் வெண்டைக்காய் செடி. இது கொஞ்சம் பூச்சி வந்த மாதிரி இருக்குது, இருந்தாலும் காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காயும் பறித்து எடுத்துக்கலாம். ஒரு 6-7 செடி தான் இருக்குது. அதில் இருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையும் பறிச்சுக்கிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் பறிச்சாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பூச்சி வந்ததுனால சாம்பல் தெளித்து வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு. எந்த வித மருந்தும் இல்லாத நம்மளே ரெடி பண்ணனால இதில் எந்த ஒரு மருந்தும் போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.